கரூரில் தனியார் பள்ளி பேருந்துகளின் தரம் குறித்த ஆய்வின் போது ஓட்டுநர் வருகை இல்லாத, முதலுதவி பெட்டியை சரியாக பயன்பாட்டில் வைக்காத பேருந்துகளுக்கு அனுமதி தரக்கூடாது என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரபாகர் உத்தரவு பிறப்பித்தார். கரூர் மாவட்டத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் தமிழக அரசு தனியார் பள்ளி வாகனங்கள் அனைத்தையும் ஆய்வு செய்து அறிக்கை தயாரிக்க பள்ளிக் கல்வித்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 92 தனியார் பள்ளிகளில் இயங்கி வரும் 702 பேருந்துகளில் இயக்குவதற்கு தயார் நிலையில் உள்ள 556 பேருந்துகளை கரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் தர்மானந்தன் தலைமையில் மோட்டார் போக்குவரத்து ஆய்வாளர்கள் ரவிச்சந்திரன், மீனாட்சி, குண்டுமணி, சத்யா உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர், மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், கரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல். சுமதி, தனியார் பள்ளிகளுக்கான மாவட்ட கல்வி அலுவலர் பி.கே. செல்வமணி ஆகியோர் முன்னிலையில் கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் தர்மானந்தம் பள்ளி பேருந்துகள் ஆய்வு நடைபெறுவதை பார்வையிட்டனர். தனியார் பள்ளி வாகனங்கள் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளதா, வாகனங்களில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள், GPS கருவிகள், தீயணைப்பு கருவிகள், அவசர கால வழிக்கதவுகள் சரியாக செயல்படுகிறதா, முதலுதவி பெட்டி உள்ளதா என ஆய்வு செய்தனர். மேலும் பள்ளி வாகனங்கள் இயக்கும் ஓட்டுநர்கள் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும் எனவும் விதிகளை பின்பற்ற வலியுறுத்தினர். இந்த ஆய்வுப் பணியின் இடையே பள்ளி பேருந்துகள் ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தீயணைப்புத் துறையினரின் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் வாகனத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் சாலையை கடந்து பெற்றோரிடம் மாணவர்கள் செல்லும் வரையில் அவர்களது பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் எனவும், அவசர கதியில் பேருந்துகளை எடுப்பதால் தான் விபத்துகள் ஏற்படுவதாக SP Prabhakar தெரிவித்தார். மேலும் ஆய்வுப் பணியின் போது ஓட்டுநர் வருகையில்லாத பேருந்து மற்றும் முதலுதவி பெட்டிகளை சரிவர பயன்பாட்டில் வைக்காத பேருந்துகளுக்கு அனுமதி தரக்கூடாது என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.